ஐ ஹோல் மை ரெ ஸடாக வந்துட்டான் மரே சனியக்கன வந்துக்கி என்னடா வந்தா நான் முன்னாடி வந்து நின்றப்ப ஏன்டா மாத்தினன்ற வந்து பிடுவக்குல கட் ஏய் வட மாத்த ஏய் பை பை வெக்க நீ மானேல நானு என்னால வா வரது வா வரது யாரு அந்த சத்தமா இல்ல காலைல நான் நீ மானேல நான் நம்மள போ ஆள நான் ஜெயரமே அனி அங்க வரது மணி தானே நான் லக்ன பத்திரம் கொடக்கொட்வெல் நாட் இர பண்ணி நானும் லைபரோ நீ தனியா எப்படத்தை இல்ல <imitation> நீங்க <laughs> <laughs> ना ह म ಮನೆಗೆ <laughs> તને તો મા લે લે એ મામા નાની મારી નાનમણી મારી એ ન્યુ થ્રી કીલી મણી એ લીલી લીલી ના ઈલા ઈલા ઈ તો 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 કુડી પહેલા એ ઈલા એ அட குடிபடா அதர விசாகிர்றதா இது எல்ல எங்க போகல நான் அதோ யூதுவா சலோ பிரேஜன வந்து குடி குடி நம்ம நான் منی வருதுல நம்ம நான் منی வருதுடாடா நான் منی போறதுல நான் منی ஏ यार منی வர்தே ஏ இப்ரோ منی வர்தே ஏ நான் منی பா பை எல்லாம் முதல் நான் منی நான் منی இங்க தன என்ன ஏச்சீ போடுற நான் ஏச்சீ போடுறنا இட்ட நான் منی வர்தா போயிடுது நான் منی வர்தில ஏ நான் منی வர்தி சரி

జగ <laughs> ந्याय பயோ நியாய बरசோ बरते நியாய எதெது ஜக மாமா சன்ஜார் 12 ஓமரே நானு நம்ம அம்மா拿 منیbro இல்ல 나 منیbro இல்லடா டப்பா கட்டி இ리 மகன் மாலியே ஓவேட நான் நம்ம 나야 නේල්වා 바గు 나လီ गिடு சைடு நீ ஏய் இடு நம்ம பாம்மா நீ ஆர منی ஓடு நான் ಬர்த்தா நீ منی ஓ வர்தானே அவọn منیங்க நானாக சேகாயிடு நீ அவளல்ல நீ சமாதான

பார்த்த <laughs> <laughs>

நீன்ரல்கர்ல நீர்லக்கோட <rubbing> <laughs> <laughs> அண்ணன் लग நம்ம लगங்க வர பாடி இரு. ஆமா நம்ம வந்துரு. அவனுக்கு ஹே நீ அங்க நில்லு. ஹே நம்ம அண்ணன். ஹே நம்ம மாமா வரணும். ஹே மாமா மேட நமக்கு மேட. நான் ஆமா நம்ம. ஹே இப்பது யாரு வர பட்டது. அண்ணன் 나யே வந்துருன்னு머니. நான் நாளைக்கு வரணும் மாமா. என்ன நாளைக்கு இல்ல. जल्दी வரಬೇಕು. ஒன்டியை சக்தி எடுத்துட்டு வரலாம். நாளைக்கு குட்ரு. संजय வரணும் நான் ஓமா. அண்ணன் 나யே வந்துரு. நமக்கு என்ன? அண்ணன் நான் வந்துட்டேன். வரல. ஆசதி சுத்த வர்தான.